ஒருவரையும் ரட்சிக்க கூடாதபடிக்கு குறுகி போகவும் இல்லை.
குறுகி போகவும் இல்லை, அவருடைய செவிகள் அவைகளை கேட்கும்படி மந்தமாகவும் படவில்லை.
அவருடைய செவிகள் அவைகளை கேட்கும்படி மந்தமாகவும் படவில்லை.
இன்றைக்கு மனிதனை இயேசு நேசிக்கிறார்.
இன்றைக்கு மனிதனை இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார்.
இயேசு ஆதியிலிருந்தே மனிதனை நேசித்தபடியினாலே மனிதனுக்காக இயேசு தன்னுடைய ஜீவனை கொடுத்தார்.
இயேசு ஆதியிலிருந்தே மனிதனை நேசித்தபடினாலே மனிதனுக்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தார்.
சிலுவை மரத்தை தூக்கப்படுகிறவன் எவனும் சபிக்கப்பட்டபடியே ஆண்டவராகிய இயேசு அந்த பாவமாகிய சிலுவையை உனக்காகவும் எனக்காகவும் அவர் சுமந்து கல்வாரி என்னும் சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார்.
சிலுவை மரத்தை தூக்கப்படுகிறவன் எவனும் சபிக்கப்பட்டபடியே ஆண்டவராகிய இயேசு அந்த பாவமாகிய சிலுவையை உனக்காகவும் எனக்காகவும் அவர் சுமந்து கல்வாரி என்னும் சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார்.
அவருடைய சரீரம் எல்லாம் உழுத நிலத்தை போல நார் நாராக கிழிக்கப்பட்டது.
அவருடைய சரீரம் எல்லாம் உழுத நிலத்தை போல நார் நாராக கிழிக்கப்பட்டது.
இப்படியாப்பட்ட பாடுகளை இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அனுபவித்தார்.
இப்படியாப்பட்ட பாடுகளை இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அனுபவித்தார்.
பாவமேறியாத இயேசு உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார்.
பாவமே அறியாத இயேசு உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார்.
அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டு அவர் மரணத்தை ஒப்புக்கொண்டு அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டு அவர் மரணத்தை ஒப்புக்கொண்டு அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
இயேசு அந்த நாட்களில் சொன்னார், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிரோடு எழுவேன் என்று சொன்னார்.
இயேசுவா அந்த நாட்களில் சொன்னார், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிரோடு எழுவேன் என்று சொன்னார்.
அந்தபடியே அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து
அந்தபடியே அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மரணத்தை ஜெயித்தார்.
மரணத்தை ஜெயித்தார். மரணத்தை ஜெயித்த ஒரே ஒரு நபர், ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு.
மரணத்தை ஜெயித்த ஒரே ஒரு நபர், ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு.
அவர் ஒருவரே.
அவர் ஒருவரே.
அவர் தேவனிடத்திலிருந்து வந்தபடியால் மீண்டும் அவர் பரலோகத்துக்கு சென்று விட்டார்.
அவர் தேவனிடத்தில் வந்தபடியால் அவர் மீண்டும் பரலோகத்திற்கு சென்று விட்டார்.
இயேசு மீண்டும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார்.
இயேசு மீண்டும் இந்த உலகத்திற்கு வரப்போகிறார்.
இயேசு எப்படி வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ,
இயேசு கிறிஸ்து எப்படி வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ,
இயேசு எப்படி பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ,
இயேசு எப்படி பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ, எப்படி எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ அப்படியே மீண்டும் இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
எப்படி எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ அப்படியே மீண்டும் இந்த உலகத்திற்கு இயேசு வரப்போகிறார். இந்த உலகம் கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த உலகம் கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் துக்க செய்திகளும் நாம் இதுவரை காணாத செய்திகளும் இந்த உலகத்தில் கேட்டும் கண்டும் இருக்கிறோம்.
எங்கு பார்த்தாலும் துக்க செய்திகளும் நாம் இதுவரை காணாத செய்திகளும் இந்த உலகத்தில் கேட்டும் கண்டும் இருக்கிறோம்.
இத்தகைய செயலெல்லாம் இயேசுவின் வருகைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது.
இத்தகைய செயலெல்லாம் இயேசுவின் வருகைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது.
பூமி அதிர்வுகளும் சுனாமிகளும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் நாட்டுக்கு நாடு விரோதங்களும் மக்களுக்கு மக்கள் விரோதங்களும்
பூமியின் அதிர்வுகளும் சுனாமிகளும் பஞ்சங்களும் கொள்ள நோய்களும் நாட்டுக்கு நாட்டுக்கு விரோதங்களும் மக்களுக்கு மக்கள் விரோதங்களும் எழும்புவார்கள் என்று
எழும்புவார்கள் என்று எங்கள் கையில் உள்ள பரிசுத்த வேதம் சொல்லுகிறது.
உங்கள் கையில் உள்ள பரிசுத்த வேதம் சொல்கிறது.